பம்மல் 12வது வார்டு பகுதிகழக திமுக சார்பில் தமிழக துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாள் விழா கழக கொடியேற்றி அன்னதானம் வழங்கினர். சென்னை அடுத்த தாம்பரம் மாநகராட்சி பம்மல் 12வது வார்டு பகுதிகழக திமுக சார்பில் நாகல்கனி இரட்டைமலை சீனிவாசன் தெருவில் தமிழக துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் 47வது பிறந்தநாள் விழா வட்டக்கழக செயலாளர் ஸ்ரீதர் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு மாவட்ட மாணவரணி அமைப்பாளர் பேராசிரியர் பிரபு கலந்து கொண்டு கழக கொடியேற்றி இனிப்புகள் வழங்கினார். இதனைத் தொடர்ந்து ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் வழங்கினர். இதில் மாமன்ற உறுப்பினர் சத்யா மதியழகன், வட்ட அவைத்தலைவர் ஜி பாஸ்கர், மாவட்ட பிரதிநிதி என்.கே. ரவிச்சந்திரன், பகுதி வழக்கறிஞர் அணி அமைப்பாளர் கே. செந்தில்குமார், மாநகர தொழிற்சங்க துணை அமைப்பாளர் சி. மதியழகன், வட்ட பிரதிநிதி என். சீனிவாசன், வட்ட பொருளாளர் டி. தனசிங் ஆகியோர் இணைந்து பொதுமக்களுக்கு காலை உணவு அன்னதானம் வழங்கப்பட்டது. முன்னாள் வட்ட செயலாளர் டி. சம்பத், வட்ட பிரதிநிதிகள் டி. பன்னீர்செல்வம், எஸ். சரவணன், வட்ட துணை செயலாளர்கள் ச. சுஜாதா மற்றும் பழக்கடை குமார், டி. சுரேஷ், கே. ராம்குமார், ராஸ் பத்மநாபன், ஆர். செல்வராஜ், ஆர். மோகன், L. Solomon, S. Shanmugam, R. Stalin, M. Kumaran, A. Aravind, T. Ilaiyaraaja, கேவில் E. Ezhil, M. Thilak, P. Perumal, S. Mariyakannu, S. Thangaraj, G. Ramesh, K. Guna, S. P. Roshan, R. Guhan, K. Kabilan, N. Madan, G. Balaji, மகளிரணி K. Amudha, K. Suryakala, R. Parimala Priya, S. Amali, T. Karpagavalli ஆகியோர் கழகத்தின் அனைத்து நிர்வாகிகளும் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர்.
தெற்கு பகுதி 12வது வட்டக்கழகத்தின் சார்பில் மரியாதை செலுத்துகிறார். கழகத்தின் நிறுவன கொடியை ஏற்றி நமக்கு வாழ்த்துரை வழங்க வந்திருக்கின்ற அன்பு தம்பி சத்யா மதியழகன் அவர்களுக்கு வட்டச்செயலாளர் சால்வை அணிவித்து மரியாதை செலுத்துகிறார். தெற்கு பகுதி 12வது வட்டக்கழகத்தின் சார்பில் மரியாதை செலுத்துகிறார். கழகத்தின் நிறுவன கொடியை ஏற்றி நமக்கு வாழ்த்துரை வழங்க வந்திருக்கின்ற அன்பு தம்பி சத்யா மதியழகன் அவர்களுக்கு வட்டச்செயலாளர் சால்வை அணிவித்து மரியாதை செலுத்துகிறார்.
எழுத்தாற்றல் அழகான உரையாற்றல் அமைந்திட்ட கருணாநிதி. அரிதான எழுத்தாற்றல் அழகான உரையாற்றல் அமைந்திட்ட கருணா.
மேலும் வீடியோக்களுக்கான now India times YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணுங்க.